அன்பார்ந்த உறவுகளே, வணக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நமது மலையக பாடசாலைகளும் கல்வி அபிவிருத்தியும் என்ற தலைப்பிலே நான் உங்களோடு அளவலாவேன் என்று இன்று அதற்காக நான் வந்திருக்கிறேன். இது எவரையும் குறை கூறுவதற்கோ எவரையும் தாழ்த்தி அடை போவதற்காக நாங்கள் வளர வேண்டும் என்றுக்காக சொல்கின்ற இந்த பதிவு. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தென்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் அஞ்சேன் இல்லை. விரும்பியவர் எடுத்துக்கொள்ளுங்கள், விரும்பாறு விட்டுவிடுங்கள் என்பதுதான் நமது இந்த பதிவின் நோக்கமாக இருக்கிறது. வித்தியாலயம் என்பது வித்தைகளின் ஆலயம். ஆகவே வித்தைகள் பயிற்றுவிக்கின்ற கடவுள் இருக்கின்ற ஆலயமாகவே இங்கே வித்தைகள் சொல்லிக் கொடுப்பவர்கள், நான் ஆசிரியர் என்று சொல்ல வரவில்லை. இப்பொழுது நடக்கின்ற இந்த மனதிற்கு ஒவ்வாத விடயங்களை வைத்து வித்தைகள் சொல்லிக் கொடுப்பவர்கள் அவர்கள் தான் கடவுள். ஆகவே இந்த வித்தியாலயத்திலே இருப்பார் இருக்க வேண்டும் என்பதுதான். உண்மையிலேயே நமது நாட்டு கல்வி முறை பிழையானது, அதற்காக இன்னொரு பதிவு வரும். இப்பொழுது நாங்கள் எமது மலையக பாடசாலை எதிர்பார்க்கின்ற ஒரு சில விடயங்களை நாங்கள் சொல்கிறேன். இங்கே வித்தைகள் கற்றுக் கொடுக்கின்ற ஆலயமாக வித்தைகள் முத்தமிழ் இருக்கிறது, இயல், இசை, நாடகம், அறிவு, திறன், மனப்பாங்கு, வாழ்க்கை முறை. ஆகவே கலைகள், கலைக்கூடம் என்பது இங்கே சகோதரமான மனிதன் வெளியிலே பாடசாலைக்கு வருகின்ற குழந்தை வெளியிலே போகின்ற பொழுது சவால்களை ஏற்று வாழ்கின்ற ஒரு மனிதனாக செல்ல வேண்டும் என்பதுதான் நமது ஆசையாக இருக்கிறது. இங்கே படிப்பு மட்டுமல்ல, ஆடல் இருக்கிறது, பாடல் இருக்கிறது, கவிதைகள் எழுத வேண்டும், கட்டுரைகள் எழுத வேண்டும், கதை பயிற்சிகள் யாகனவும் நடைபெற வேண்டும். அப்படி நடைபெறுகின்றதா? முன்னர் நடைபெற்றன. பொதுவாக கவிதை கான பட்டறைகள், கதைகளுக்கான பயிற்சி பட்டறைகள், கட்டுரை எழுதுவதற்கான ஒவ்வொரு அந்த துறை சார்ந்தவர்களை கொண்டு வந்து அங்கே ஒரு மணி தியானம் ஒரு கிழமைக்கு ஒரு கால், மாதத்துக்கு ஒரு கால் அப்படி நடைபெற்றால் சிறப்பாக இருக்கும். ஆனால் நமக்கு பொதுவாக நாம் பார்க்கிறோம், கிரிக்கெட் போட்டி நடைபெறுகின்றது, வாணி விழாக்கள் நடைபெறுகின்றன, கலை விழா பரிசளிப்பு நடைபெறுகின்றது. சமய விழுமியங்களுக்கான கருத்தரங்குகள், அறிவுறுத்தல்கள் நடைபெறுகின்றனவா? சில பாடசாலையில் நடைபெறலாம், பொதுவாக நடைபெறுகின்றனவா? முன்னர் நாங்கள் கிழமைக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமைகளை நாங்கள் அந்த சிறப்பான சிறப்பாக நடைபெற்றோம். மாதத்துக்கு ஒரு முறை துறை சார்ந்தவர்களை கொண்டு வந்து நடத்தும். இப்பொழுது அவை நடைபெறுகின்ற மாணவர்களுக்கான ஒழுக்க கல்விகள், அறநெறி கருத்துக்கள் சொல்லப்படுகின்றதா என்பது நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் பொதுவாக இதை நான் குறையாக சொல்லவில்லை, கிரிக்கெட் போட்டி என்று சொல்லி நடைபெறுகிறது, அதை நான் பார்க்கிறோம். வாணி விழா நடைபெறுகிறது, பரிசளிப்பு விழா நடைபெறுகின்றது, நான் பார்த்திருக்கிறோம். இவ்வாறான விழாக்கள் நடைபெறுகின்றன. ஆனால் அங்கே நடைபெறுகின்ற சில இதில் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். பொதுவாக அங்கே என்ன நடக்கிறது, ஊரிலே பணமுள்ளவர்கள் அழைப்பாளர்கள் அழைக்கப்படுகிறார்கள், கௌரவ உறுப்பினர்களாக, சிறப்பு அதிகாரிகள். அவர்கள் பெயர்கள் கொட்டை எழுத்திலே போடப்படுகின்றன. அங்கே ஹைலைட் என்று சொல்வார்கள், என்ன போடப்படுகின்றன. அதிலே இருக்கிறார்கள் கடத்தல்காரர் இருக்கிறார்கள், மதுபான விற்பனை நடத்துவர் இருக்கிறார்கள், ஒழுக்க குறைபாட்டாளர்கள் இருக்கிறார்கள், எதிர்பால் விடயத்திலே மோசமாக நடப்பவர் இருக்கிறார்கள். இவ்வாறானவர்கள் வருவார்கள். இவர்கள் அடுத்தது சிலர் என்ன செய்கிறார்கள், தனது சாதிக்காரன் அவன் என்னவனாக இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்ட இருந்தாலும் அவரை நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக சில ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், அதிபர்களும் இருக்கிறார்கள். அதை சொல்லுகிறேன் நான். அவர்களை கொட்டை இடத்திலே போட்டு அந்த விழாக்களிலே அவர்கள் முன்னிலைப்படுத்துவார்கள். படித்தவர் என்று சொல்லுகின்றவர்கள் பொதுவாக வசதி குறைந்தவராக இருப்பார்கள். அவர்கள் அந்த அழைப்பாளர் பட்டியலே கடைசியிலே கூனி குறுகி ஒரு பகுதியிலே அவர்கள் திணிக்கப்பட்டிருப்பார்கள். வந்து வருவார்கள். அங்கே பேண்ட் வாத்தியங்கள் இசைக்கப்படும், வரவேற்பு நடைபெறும், எல்லோரும் அழகாக மாலை போடப்படும். யாருக்கு? இந்த நான் மேற்கொண்டவர்களுக்கு. அங்கே கல்வியாளர்கள் அங்கே கூனி குறுகி பின்னால் வருவார்கள். வந்து மேடையிலே இவர்களது பெயர்கள் மாலை போடப்படும், வரவேற்படும், உட்காருவார்கள். இந்த கல்வியாளர்கள் சொல்கிறேன் ஒரே மூலையிலே கூனி குறுகி இருப்பார்கள். கடைசியிலே இங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு உபசரணை செய்வார்கள். தேநீர் விருந்து உபசாரம் நடைபெறும். இப்படி எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் நடைபெறும். ஆனால் படித்தவர்கள் படைத்தவர்களாக இல்லாதபடியால் அங்கே ஒதுக்கப்படுகிறார்கள். அப்படியே இருந்துவிட்டு அவர்கள் கொடுக்கின்ற ஏதோ தேநீரோ வாழைப்பழத்தை சாப்பிட்டுவிட்டு அவர்கள் போய்விடுகிறார்கள். ஆனால் கண்டியிலே புனித சில்வெஸ்டர் கல்லூரியை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களது எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அந்த பாடசாலை பழைய மாணவர்கள் தான் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். ஏனவர்கள் அழைப்பாளராக இருப்பார்கள். அது நாங்கள் வரவேற்கக்கூடிய. ஏன்னு சொன்னால் கல்விக்கூடம் என்பது கல்வியாளர்கள் கல்வியிலே மிதப்பவர்களுக்கு ஒரு களம். மற்றது மாணவர்களுக்கு தெரிய வேண்டும், கல்விதான் பெருமை. இது இவர் என்ன செய்கிறார்கள், எல்லா நிகழ்ச்சியும் முடிய நமது அதிபராசிரியர் கோட்டு சூட்டு போடத்தான் வேண்டும், அழகாக இருக்கத்தான் வேண்டும். என்ன செய்கிறார்கள், அங்கே கோட்டு சுட்டை போட்டுக்கொள்வார்கள். அங்கே முகநூலிலே அங்கே லைவில் போகும், அதாவது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும். அங்கே அங்கும் இங்கும் ஓடி திரிவார்கள். அந்த சிறப்பான தமது நிகழ்ச்சி நடைபெறுவதை அங்கே காட்ட வேண்டும் சொல்லி கடைசியிலே அந்த நான் ஏற்கனவே சொன்ன ஒழுக்கம் இல்லாதவர்கள், சாராய விற்பனையாளர்கள், கொள்ளைக்காரர்கள், இவர்களெல்லாம் ஒரு விழா முடிந்த பிறகு ஒரு கவர் ஒன்று கொடுக்கும். அதுதான் முக்கியமாக அங்கே சேர்த்திருக்கிறது. கல்விக்கு அல்ல, வீரத்துக்கல்ல, செல்வத்துக்கும் அல்ல, அந்த அதை வாங்கி கொண்டு கூட அந்த அவர்கள் தேவை முடிந்துவிடும். எல்லாம் பணத்துக்கு தாண்டான்னு சொல்கிறார் தான் அது முதல்ல நடக்கிவிடும். ஆகவே அவ்வாறான நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்வது இது சரிப்பில்லை என்று நான் தீர்மானிக்க முடியாது. எல்லாவற்றுக்கும் பணம் தேவை. ஆகவே படித்தவர்களுக்கும் நீங்கள் கல்விக்கூடத்திலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தைகளுக்கு தெரியும் நாங்கள் படிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு வரும். இதன் மூலமாக நாங்கள் என்ன பயிற்றுகிறோம், பணக்காரனாக வர வேண்டும் என்கிற ஒரு உணர்வு மாணவர்கள் கொடுக்கப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அறிவுத்திறன் மனப்பாங்கு, எத்தனையோ கவிதை எழுதக்கூடியவர் இருப்பார்கள், கட்டுரை எழுதக்கூடியவர் இருப்பார்கள், சிறுகதை எழுதக்கூடியவர் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கும் நாங்கள் சில பயிற்சி கொடுக்கணும். அதே போல் இந்த மாணவர்கள் இப்பொழுது பாடசாலையிலே ஒழுக்கம் குன்றியவர்கள், ஆசிரியர்களிலிருந்து மாணவர் வரை குன்றியவர்கள் காணப்படுவார். அவர்களுக்கு ஒழுக்க கல்வி, மோட்டிவேஷன் சொல்கிறார்கள் நாங்கள், வழிகாட்டல் போன்றவற்றை செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். இங்கே நீங்கள் செய்வது கூடாது என்றதில்லை, இந்த விஷயங்களை சேர்த்துக்கொண்டால் அது அழகாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் கம்பீரமாக இருக்கத்தான் வேண்டும். ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்களுக்கு அதை பழக்க வேண்டும். அதிலே நீங்கள் கல்வித்துறையோடு சேர்ந்த கம்பீரம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி இங்கே துறை சார்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். மலையகத்தில் இருக்கிறார்கள், மலையகம் சாராதவர் இருக்கிறார்கள். இது வெளியே தரம் மிக்கவர், அவர்களையும் நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஒரு சிலர் இந்த வெளியிலே இருந்து வளவாளர்களை ஏன் கொண்டு வருவது இல்லை என்பதற்கான ஒரு பதிவு அண்மையிலே நான் விடுவேன். இது எவர் மனதையும் புண்படுவதற்கல்ல, நாளை சமூகம் வளர வேண்டும் என்பதற்காக. நன்றி, வணக்கம்.